கதிரவனை பற்றி எங்கெல்லாம் கம்பர் பேசுகிறார் என்பதை தொகுத்து மிக அழகான ஒரு ஒளி வீசுகிற கதிரவன் பற்றிய கட்டுரை இல்லையா, ஒரு நல்ல கட்டுரை. ஆனால் சுதாசேஷியன் நூல் முழுவதையும் வாசித்து ஓரிடத்தில் கம்பர் கதிரவனை பற்றி சொன்ன முக்கியமான ஒரு செய்தியை விட்டுவிட்டார் என்று தோன்றுகிறது என்று சொல்லி அதை குறிப்பிடுகிறார். ராமன் சூரிய வம்சத்தில் பிறந்தவன், தசரதர் காலமாகிவிட்டார், ராம லட்சுமணர்கள் வனத்துக்கு சென்று விட்டார்கள், பரத சத்ருகனர்கள் கேகய நாட்டில் இருக்கிறார்கள். ஆக ஆட்சியை யார் நடத்துவது? சூரிய குல தோன்றல் முதல்வன் சூரியன் தானே. எனவே இந்த ஆட்சியை தற்காலிகமாக நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்கிற மாதிரி கதிரவன் உதித்தான் என்று கம்பருடைய ஒரு கற்பனை. அதை விஜயலட்சுமி அவர்கள் அதையும் சேர்த்திருக்கலாம் என்ற அணிந்துரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிற போது சுதாசேஷியன் போன்ற தமிழ் வல்லுநர்கள் எவ்வளவு கூர்மையாக படிக்கிற வகையில் இவர் எழுதியிருக்கிறார் என்று புரிகிறது. ஒரு விஷயத்தை எழுதுகிற பொழுது முழுமையாக அதை படித்து எழுதுகிற, அதில் தோய்ந்து எழுதுகிற ஒரு ஆற்றல் சகோதரர் விஜயலட்சுமி அவர்களிடம் இருக்கிறது. இலக்கியத்தின் பண்பும் தமிழ் இலக்கிய வளர்ச்சியும் என்று தொடக்கத்தில் ஒரு கட்டுரை. இது கடைசி இரண்டு கட்டுரைகளை தவிர பெரிதும் இலக்கியத்தை பற்றி பேசுகிறது. அதிலும் நிறைய சங்க இலக்கியத்தை பற்றி பேசுகிறது. எனவே இந்த தொடக்க கட்டுரையில் பத்துப்பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு இவற்றை பற்றியெல்லாம் அறிமுக நிலையில் அவர் விவரித்து எழுதுகிறார். இன்றைய இளைஞர்களுக்கு தமிழ் பயிற்சி பட்டறை நடத்துகிற ஒரு பொறுப்பை திரு அருள் தலைமையில் இந்த தமிழ்துறை செய்து வருகிறது. ஆனால் பொதுவாக இளைஞர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் வானொலியில் அறிவிப்பாளர் தேர்வு நடந்தது. அதற்கு எழுத்துத் தேர்வும் உண்டு. அந்த தேர்வுக்கு மதிப்பெண் போடுவதற்காக நானும் என்னுடைய ஆசிரியர் கே ஆர் வாசுதேவன் அவர்களும் வானொலி நிலையத்திற்கு சென்று அந்த தேர்வு தாட்களை மதிப்பிட்டு கொடுத்தோம். அதில் ஒரு கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு குறிப்பு வரைக. அதற்கு ஏழு பேர் எழுதியிருந்த பதில் அது ஒரு வகையான அல்ஜீப்ரா. இப்படியாகத்தான் நம்முடைய தமிழறிவு இளைய தலைமுறையிடம் இருக்கிறது. ஆசானாவை பற்றி எழுதியிருக்கிறார் என்னுடைய மனம் கவர்ந்த ஒரு பேரறிஞர். பதிற்று பத்து பற்றி எழுதியிருக்கிறார். எட்டு தொகையில் ஒன்றான பரிபாடல் பற்றி எழுதியிருக்கிறார். பரிந்து செல்லும் ஓசையை உடைய பாடல்கள் என்பதால் அது பரிபாடல் என்று பெயர் பெற்றது. வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என பல வகை பாடல்களும் பரிந்து நடைபோடும் பன்னிசை பாடல் தொகுப்பு பரிபாடல் என்று அவர் எழுதுகிறார். பொதுவாக சங்க இலக்கியங்கள் இயற்கையை பற்றித்தான் பேசுகின்றன என்கிற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக சொல்லப்படுகிறது. அப்படி அல்ல.